ஓம் சாந்தி ஓம்
ஓம் சாந்தி ஓம்.
தண்ணி ஊத்துவா.
உதவியின்றி தவிப்பவர்க்கு
உதவிடவே நீ படித்தாய், உணவு இன்றி துடிப்பவர்க்கு உணவு தர நீ படித்தாய்.
உதவியின்றி தவிப்பவர்க்கு உறவிடமே நீ படித்தாய்.
உணவு இன்றி துடிப்பவர்க்கு உணவு தர நீ படித்தாய். புத்தி உள்ள உனக்கெல்லாம் புத்தகத்தில் சக்தி உள்ள உனக்கெல்லாம் சத்தியத்தில்
ஆட்சி இருப்பது எத்தனை பேரோ உன்னிடம் தோற்பதற்கு.
ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி ஓம்,
ஓம் சாந்தி ஓம்.
கனகத்தில் கனகத்தில் மட்டும் பாடும் சாமி யாரையா, என்ன பேரையா, எந்த ஊரையா, ஐயா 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 ஐயா.
அளவுக்கு மேலே பணம் வைத்திருந்தால் அளவுக்கு மேலே பணம் வைத்திருந்தால் அவனும் திருடனும் ஒன்றாகும். வரவுக்கு மேலே செலவுகள் செய்தால் அவன் குருடனும் ஒன்றாகும்.
அவனும் திருடனும் ஒன்றாகும்.
அளவுக்கு போகும் பொருளை எடுத்து அருமைக்கு தந்தால் தருமமடா. பூட்டுக்கு மேலே பூட்டை போட்டு பூட்டி வைத்தால் அது கருமமடா.
ஆசைதான் கடவுளப்பா, கடவுளுக்கும் இது தெரியுமப்பா. கை கை கைவாறு மனமே
உன்னை கைப்பற்ற நினைக்குது மனமே.
நீ போகும் போது வருவதுண்டோ, வருவதுண்டோ,
போகும் போது தேடும் போது வருவதுண்டோ, விட்டு போகும் போது.
ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
சாமி எங்க இருந்து வரீங்க, யாரு நீங்க?
ஐயான்னா என்ன அர்த்தம் தெரியுமா?
ஐயானா மரியாதைக்குரிய சொல்லு.
ஐயான்னு யாரும் கூப்பிடுறதே இல்லை. ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் ஐயான்னு சொல்றோம். எங்க போனா சொல்றோம்? வயதான பெரியவங்களை பார்த்தா ஐயாங்கிறான். அப்புறம் காவல் நிலையத்துக்கு போனா ஏட்டையா நல்லா இருக்கீங்களா ஐயா. அங்கதான் ஐயா அடிக்காதீங்க ஐயா.
அதே மாதிரி பள்ளிக்கூடத்துக்கு போனா ஆசிரியர் படுத்து ஐயான்றான்.
ஐயா. ஆனா ஐயாங்கிற சொல்லு அவ்வளவு மிக உயர்ந்த சொல் தமிழ்ல.
கண்டிப்பா. ஆமா.
அடிக்கணுமா? நீ சொல்லாலே அடிக்கிறேன்.
போப்பா, நீ ஏன் வீட்டு போ.
ஆடினாலும் கால் மாறி தலைமாறி ஆட வேண்டும். பாடினாலும் திருப்புகழுக்கு எதிர்ப்புகழ் பாட வேண்டும்.
பாட வேண்டும்,
சூடினாலும் வெள்ளரி கிளம்பு சூட வேண்டும்.
சூட வேண்டும்.
மணந்தாலும் 90 10 சென்ற கிழவியை மணக்க வேண்டும். அடித்தாலும் பெரியோரை பல்லுதுரை அடிக்கணும். அந்த மாதிரி அடிப்போம். பெரியோர்னா யாரு? திரிபுரண்டம், ஐஸ்வர்யம், சிவசின்னம். அதுதான் பசு பதி பாசம்.
முப்பட்டை
அந்த விபூதி பூசுனா பல்லு செதறின மாதிரி இருக்கணுமா. இந்த விபூதி இப்படி எடுத்து இந்த 3 விரலால சிந்திச்சு முகம் பார்க்காமல் கண்ணை மூடி தியானித்து சிவாய நமன்னு பூசணும்.
ஓ,
சிவாய நமோ என்று சிந்தித்திருப்போருக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை, விதியாக மதியாக அல்லாது விதியை மதியால் செயல்படு.
அபாயம் ஒரு நாளும் இல்லை ஐயனே.
அப்படி அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
இருக்கட்டும்.
இருந்தாலும் ஐயாங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா உயர்ந்தது, கடவுள்னு அர்த்தம். ஐயன்னா கடவுள்.
ஓ,
தமிழ் எழுத்துக்கள்ல 12 இருக்கா?
ஆமா ஆமா.
உயிரெழுத்து என்னென்ன? ஆனா ஆவன்னா ஈனா.
ஆனா அவனா ஈனா ஐயனா ஊனா ஊனா ஏனா ஏனா ஐயனா.
ஐயன்னாங்கிற எழுத்துக்கு ஐயன்னா கடவுள்.
ஓ,
அதனாலதான் குறியை குறியாது குறித்தறிய தனிவேல் ஐ குறிக்கும் என்றார் அருணகிரிநாதர்.
கண்டி
படிச்சிருக்க, படிச்ச பிள்ளை இல்ல, தெரியுது பக்குவம். நிலத்தில் கிடந்தமை கால் காட்டும் காட்டும் குடியில் பிறந்தவருடைய வாய்ச்சொல்.
சொல்லி கொடுத்த நீங்க தானேப்பா. கண்டிப்பா.
அப்ப ஐயன்னா கடவுள். கொஞ்ச காலத்துக்கு முன்னால அரசாங்கம் தமிழ்ல ஐயன்னா இருக்கப்படாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்களா?
ஆ, ஐயோ,
நீ பதரண மாதிரி தான் எங்க ஐயா வாரியார் சாமியும் கி. வா. ஜெகநாத ஐயரும் போராடி ஐயன்னாங்கிறது ஒரு எழுத்து இல்லையா, சுழி ஆ, இடையில ஈ, முடிவு யா, அகர இகர யகர சம்மேளனம் ஐ, 3 எழுத்து இருக்கு, சாதாரண எழுத்து இல்ல.
ஆஹா, ஆ, ஆமா, ஈ யா,
ஐயன்னாவில தமிழ்ல கை வைக்காதீடா, தமிழ்ல கை வைக்கிற எந்த அரசாங்கமும் நீடிச்சதாக வரலாறு இல்லை.
வாழ்ந்த சரித்திரம் இல்லை.
அதனால தமிழ் உயர்ந்த எழுத்து, அதுலயும் அந்த ஐ கடவுளுக்கு சமம். அதனாலதான் சாமியே ஐ சரணம் ஐயப்பா இருக்கா.
ஆ, இருக்கு இருக்கு.
அதனாலதான் ஐ. நீங்கள் ஐயான்னு கூப்பிட்டியே நல்லது, நீங்களும் ஐயாவா இருங்க, தப்பு இல்லை.
கண்டிப்பாங்க.
ஆனாலும் சில இடத்துல சார்னு ஒரு வார்த்தை வருது.
அது பூரா கான்வென்ட்ல பூரா சேர்த்தது இந்த வார்த்தை கொண்டு வந்தாங்க.
சார்னு எதை கொண்டு வந்தேன்?
வெள்ளைக்காரன் கொண்டு வந்தாரு.
வெள்ளைக்காரன் கொண்டு. சாருக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? சார்னா நான் உங்க அடிமைன்னு அர்த்தம். இன்னமும் நம்ம ஆளுங்க நான் உங்க அடிமை, நான் உங்க அடிமைன்னு சார் சார்னு சாரா. சரி அது போட்டு. ஆமா, நீங்க எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
நான் வந்து நீங்க நான் இருக்க, நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நான் பையூர்ல பிறந்து பாலூர்ல வளர்ந்து மெய்யூர் போவதற்கு வேதாந்த வீடறியன்னு ஒருத்தர் பாடினாரா?
ஆ
பொறிச்சா கிணறு இருச்சா ஆயிரம் பொறிச்சா இனிக்கும்னாரா?
ஆ,
பிஞ்சு இனிக்கும் காய் துவக்கம் கனி கசக்கும்னாரா?
ஆமா.
இந்த மாதிரி வித்துகள் எல்லாம் பார்ப்பதற்காக வந்தேன். மேலூர்ல இருந்து வர்றேன்.
மேலூர் நம்ம கொட்டாம்பட்டி மேலூர்.
தப்பு இல்லையா? அங்கிருந்து வரலாமே.
அங்கிருந்து மறக்க கூடாது.
வந்த வழியை என்னைக்கும் மறக்கப்படாது. எல்லாத்துக்கும் மேல ஒரு உலகம் இருப்பதா சொல்லப்படுதா? அந்த மேல் உலகம் சத்தியலோகத்திலிருந்து வர்றேன் தம்பி.
ஆமா. ஓஹோ, சத்தியலோகம்னா நம்ம இந்த சத்தியலோகம் சத்தியமங்கலமா?
அது சத்தியமங்கலம். நான் சொல்ற சத்தியம்.
ஓஹோ, அங்க ஒரு பெரிய மனுஷன் இருந்தார்.
ஆமா ஆமா ஆமா.
மனுஷன் அவர்
அது வரைக்கும் தண்ணி காவிரியில ஒழுங்கா வந்துச்சு.
அவன் மனு ஒருத்தன் இல்ல, பூரா நிப்பாட்டிக்கிட்டாங்க அவன்.
இது தண்ணி விட முடியாதுங்கிறேன். என்னென்ன வேலை பண்றாங்க ராமநாதபுரம்.
பத்தியில
நான் சொல்லி என்ன கிளப்பாத, நான் நிறைய வச்சிருக்கேன், சொல்லிட்டே இருப்பேன். அந்தந்த பகுதிக்கு போற போது
அவனை கெட்டவேன்னு சொல்றாங்க. அவர் நல்லவரா கெட்டவராங்க, தேவையில்லை.
அதை பத்தி நம்ம விவாதம் பண்ண வேண்டாம். நல்லார் ஒருவர் உளரே அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும்.
பெய்யும் மழை
எனக்கு சரின்னு படுறது சில பேருக்கு தப்பா படும், உனக்கு சரின்னு படுறது எனக்கு தப்பா படும்.
கண்டிப்பா. ஓ,
இப்ப எல்லாருக்கும் ஒரே மாதிரி கருத்தும் ஒரே மாதிரி எல்லாம் ஏத்துக்கிட்டா இந்த நாட்டுல ஏற்றத்தாழ்வே இல்லை.
இல்ல,
பூமி பிரபஞ்சம்ங்கிறது எல்லாருக்கும் ஒண்ணுதானே.
ஆமா, பொதுவானது.
இந்த உலகம் எல்லாருக்கும் பொதுதானே.
ஆமா,
ஆனாலும் ஏழை ஏழையாகவும் பணக்காரன் பணக்காரனும் எப்படி அது?
என்ன காரணம்? எல்லாம் அவங்க தான் பண்றது. மேல இருந்து பாடா படுத்துறாங்க இல்ல.
அப்ப என்னன்னா சமத்துவம் என்பது எது? ஒரு பள்ளம் ஒரு மேடு. இப்ப இது பள்ளம் அது மேடு. இந்த மேட்டோட இதை ஒண்ணு சேர்க்கணும்னா பள்ளத்துல மட்டும் 4 கூட மண்ணு போடணும், மேட்டுல ஒரு கூட போடணும். அப்ப சீக்கிரம் பள்ளம் உயரம்.
அப்பதான் உயரம்.
இங்க எப்படி இருக்குது தெரியுமில்ல? பள்ளத்துல ஒரு கூட, பள்ளத்துல ஒரு கூடைனா மேட்லயும் ஒரு கூடை.
பள்ளத்துல நாலு கூட அப்புறம் எப்படி உயர்ந்துகிட்டே இருக்கு, மேடு மேடாவே இருக்கும்.
அப்ப பள்ளம் பள்ளமாவே இருக்கும், மேடு. இந்த சிக்கல்லாம் நிறைய இருக்கு தம்பி. அது போட்ட.
இருக்குண்ணே.
ஆமா அண்ணனா, ஓ தம்பின்னா அண்ணன் ஒன்று இருக்கோ, எதிர்ப்பதான்.
ஆமாண்ணே. தம்பின்றீங்க? ஆமா ஆமா.
ஆனா தப்பு இல்லை. ஆனா நான் உனக்கு அண்ணன் இல்லை.
நான் உங்களுக்கு தம்பி இல்ல.
தம்பின்னு சொல்லலாம் ஐயா, தப்பு கிடையாது.
அப்ப அண்ணன் சொல்லலாம் தப்பு இல்லைல்ல.
தம்பி உடையான் படைக்கஞ்சான் அப்படி கிடையாது.
அப்ப அண்ணனுடைய
இல்ல அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்துல ஆசை கொள்வதில் அர்த்தம் இல்லையே, காசு இல்லாத குடும்பத்தில் கண்ணதாசன் பாடிவிட்டாரு.
அது கண்ணதாசன் அவங்க அண்ணன் தம்பி ஏமாத்திட்டாங்க, அதனால அவர் பாடினாரு.
இதுதான் யதார்த்தமா இருக்கு.
கண்டிப்பா.
ஆனாலும் நான் என்ன சொல்றேன், ஒரு அறிமுகம் இல்லாத ஆடவரை பார்க்கிறது, வாங்க தம்பி எந்த ஊரு என்ன பேரு அப்படின்னு கேட்கறது தமிழர் பண்பாடு.
அதே மாதிரி தமிழர் பண்பு ஒரு அறிமுகம் இல்லாத ஒருத்தர் பாக்குற, அண்ணே வாங்கண்ணே உட்காருங்கண்ணே சாப்பிடுங்கண்ணே, எந்த ஊர்ல இருந்து வரீங்க, எதுக்காக வந்துருக்கீங்க, யாருக்குன்னு கேட்க தானே செய்யணும்.
இருந்தாலும் உருவ வேற்றுமை இருக்கு பாரு. ஆனா நான் என்ன சொல்றேன், ஆனா தம்பிக்கு தம்பிக்கு எட்டாதது அண்ணனுக்கு எட்டாது, தம்பிக்கு எட்டும் இல்லையா? தம்பி உடையான் படைக்கஞ்சான். முன்னே முளைக்கிற காதை விட பின்னே முளைக்கிற கொம்புக்கு வலிமை அதிகம்.
கொம்புக்கு வலிமை அதிகம்.
அதனால தம்பிக்கு பெருமை. எவ்வளவுதான் பழனி மலைக்கு போனாலும் அடியில இருக்கிற பிள்ளையாரை கும்பிடணும்.
ஆமா, எங்க போனாலும்
திருச்செந்தூர் போனாலும் அதுவும் சந்தன மலை, அங்க தூண்டுகை விநாயகர்னு ஒருத்தர் இருக்கார், அவரை கும்பிடணும். புரியுது இல்லையா?
இருக்குங்க.
அப்ப முழு முதற் மூலாதார பொருள் ஓம்கார பொருள் அப்படிங்கிற பிள்ளையார் யதார்த்தமான கடவுளா.
ம்.
அதனாலதான் யதாஷ்டானம் பிரதிஷ்டாமின்னு சொல்றான் இல்லையா?
ஓ இருக்குங்க.
மஞ்சள்ல பிள்ளையார், பிள்ளையார் மாவுல பிள்ளையார், சாணத்துல பிள்ளையார், ஒரு மண்ணுல கூட பிள்ளையாரை உருட்டி வச்சு அதுல அருகம்புள்ள குத்தி வை கரையா ஏறாது இருக்குல்ல.
எளிமையான கடவுள். அருகம்புல் போதும், எருக்களம்பூ போதும், எருக்களம்பூ போதும்.
அருகம்புல்லுக்கு அவ்வளவு மகிமை இருக்கு. ஆமா, என் பேரு நாரத மகரிஷி.
ஆமா, நீங்க உங்க பேரு சொல்ல நாரது.
ஆமா நானே தான்.
நீங்களா? சாமி கும்பிடுறேன் சாமி.
வாழ்க வாழ்க, 4 நாளைக்கு நல்லா இருங்க.
அப்புறம் நாசமா போயிருவா.
ஏன் அப்படி ஒரு வார்த்தையை சொல்லு.
அப்புறம் 4 நாளைக்கு நல்லா இருக்குண்டா.
4 நாள் சுருங்க சொல்லி விளங்க வைப்பது.
எப்படி?
ஒரு மனிதன் பிறப்பது ஒரு நாள், பிறந்து வளர்ந்து படிச்சு பட்டங்களை பெறுவது ஒரு நாள், பெரியவனாய் ஒரு குமரியை திருமணம் முடிப்பது ஒரு நாள், சகல சம்பத்து பெற்று போய் சேருவது ஒரு நாள்.
ஒரு நாள், 2 நாள், 3 நாள், 4 நாள்.
வாழ்க்கையே 4 நாள்.
அப்ப சுருக்கிட்டீங்க.
ஆமா, தத்தகா புத்தகா தானே நடந்தா 2 காலு.
4 காலு, 8 காலு, 6 காலு,
ஒழுங்கா சொல்லு. தத்தகா புத்தகா தானே நடக்கும் போது உச்சி வெளுத்தா 3 காலு, ஊருக்கு போக இல்லைன்னா 10 கால்.
4 காலு, 2 காலு, உச்சி வளர்த்த 3 காலு, 10 காலு.
ஏன் வாழ்க்கை என்பது 4 நாள் வாழ்க்கை. நீங்க வாழ்நாள் முழுவதும் நலமோடு வாழ்க தீர்க்காயுசா.
ஆம், எல்லாம் உங்களோட ஆசீர்வாதம் தான். நாரதன் சொன்னீங்க சாமி, ரொம்ப சந்தோஷம்.
ஆமா, சந்தோஷம், மகிழ்ச்சி.
இப்ப நீங்க வெளியில வரும்போது ஒரு பாடல் பாடினீங்கல்ல இதயக்கனில இருந்து, அந்த தொகையரால எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
ஆமா, என்ன சந்தேகம்?
இப்ப வேற ஒண்ணும் இல்ல, அந்த தொகையரா சொல்லிட்டு வரும்போது ஆடு தாண்டு காவேரின்னு சொன்னீங்கல்ல, காவேரிங்கிறது ஒரு ஆறு,
ஆமா, காவேரி குடகு மலையில உற்பத்தி ஆகுது.
அது ஒரு பெரிய ஆறு.
அத
அந்த ஆறை வந்து ஆடு தாண்டுமா?
தாண்டி இருக்கு. இல்லைன்னா எழுதுவானா கவிஞன்?
அதுதான் கேக்குறேன்.
அந்த அந்த மேகதாதுன்னு சொல்லப்படுது இல்ல, அதுக்கு முன்னால இருக்கக்கூடிய அந்த இடத்துல குறுகலா இருக்கு.
ஆமா.
ஆடு தாண்டிடுமா? அப்படி குறுகலா ஒரு சின்ன அருவியாக மலைகளுக்கு இடையில வருது.
ஓ ஓஹோ,
நீங்க காவிரி இங்க வர்ற வெள்ளம் மாதிரி அங்க வருவதில்லை.
அதுதானே கேக்குறேன்.
பல சிறு துளிகள் பெருவெள்ளமாக சேர்ந்து வருது.
ஓ
மழை மேல இருந்து வந்தால் மலையில இருக்கக்கூடிய நீர் ஆதாரமான புல்லு மரங்கள் எல்லாம் சேர்த்து வச்சு சிறு துளிகளாக கொண்டு வந்து சிறு அருவியாகி, அது பேரருவியாகி, அதுவே நதியாகி, அது ஆறாகி, திரும்ப அது பொன்னிங்கிற பேர் பெற்று தான் நம்ம தமிழகத்துக்கு வந்தது. பொன்னி நதியை அகத்தியர் அடைச்சி வச்சிருந்தாரு. காக்கையாக உருமாறி அதை தட்டி விட்டார் விநாயக பெருமான். காகம் தட்டி விட்டு விருந்து ஓடியதுனால காவிரி என்ற பெயர் பெற்றது. அதனாலதான் நடந்தாய் வாழி காவேரின்னு சீர்காழி ஐயா பாடுங்க. வேற
இப்ப இருக்கட்டுங்கய்யா. இப்ப குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கான்னு சொல்றாங்கல்ல.
ஆமா, குவளையத்தோர் வழிபடுவதற்கு அன்னை பராசக்தி ஞான பூரண சக்தி தரித்தருள் பெருமாள். என்ன
இப்ப முருகனுக்கு வந்து எத்தனை ஆலயம் இருக்கு? எத்தனை படை வீடு?
எண்ணற்ற ஆலயங்கள், படைவீடு 6 இருப்பதாக சொல்லப்படுது.
படை வீடு 6 இருக்கு.
இருக்கு.
இந்த 6லே வந்து மழை இல்லாத கோயில் எந்த கோயிலுங்கய்யா?
மழை இல்லாத ஒண்ணு இல்ல, சுவாமி மலை தான் மழை இல்லை கும்பகோணத்து பக்கத்துல.
ஆ ஆ
ஆனாலும் மலை போல 60 படிக்கட்டுகளை வச்சு மலை மேல உயரத்துல கொண்ட எம்பெருமான் முருகன் வச்சிருக்காங்க.
செயற்கை.
தந்தைக்கு உபதேசம் செய்த சுவாமி மலை திரு ஏரகம்னு பேரு.
ஆ ஓ, அது வேற ஒன்றும் இல்லை.
பரவாயில்லையே, அசிங்கமா பேசுற பப்புனுங்களுக்கு மத்தியில எதை கேட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிற கேட்கணும்ல.
இல்லை கேட்கணும் தானே வந்திருக்கேன். ஆ முதல் படை வீடு வந்து திருப்பரங்குன்றம்.
முதல் படை வீடு எது? பரங்குன்றம்னு பேர் இல்லையா?
ஆ ஆமா
அப்ப பரங்குன்றம் தான் திருப்பரங்குன்றம் ஆகும்.
ஆமாங்க.
ரெண்டாவது படை வீடு
தென்பரங்குன்றம் தான் திருப்பி வச்சுனா திருப்பரங்குன்றம்.
பரம்னா உயர்வு, குன்றம்னா உயர்ந்த மலை.
ஆமா
அங்க போனா ஞான பூரண முருகன் மேல்நிலையான தன்மையை கொடுப்பாங்கிறது தான் பரங்குன்றம்னு பேர். அங்கே 6 பேருக்கு முக்தி கிடைச்சது.
இருக்கட்டும். ஆமா,
ஆமா, பராசர முனிவர்களுடைய மகன்கள் 6 பேர் மீனாக இருந்தார்கள்.
மச்ச முனிக்கும்.
கச்சு அதுபோல ஐயா கற்கிமுகிங்கிற பூதத்தை அழிச்சு நக்கீரர் பெருமை கொண்டார்.
ஓ,
இப்படி பல அதிசயங்கள் திருப்பரங்குன்றத்துல.
இப்ப ஐயா முத முத வந்து முருகன் வந்து பழத்துக்காக கோவிச்சிட்டு போனது பழனி.
ஆமா,
அதுக்கப்புறம் தான் திருப்ப அப்புறம் கொஞ்சம் வாலிபம் வந்து அதுக்கப்புறம் தான் சூரனை வந்து அழிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து திருமணம் பண்ணி திருப்பரங்குன்றம்.
திருமணம் பண்ண இடம் அது.
இப்ப பழனி தானே முதல் படை வீடா வரணும்.
வரணும்.
ஏன் திருப்பரங்குன்றத்தை ஏன் முதல் படை வீடா சொல்றாங்க?
அந்த சந்தேகம் நிறைய பேருக்கு வந்துருச்சு. அதுக்கு நிறைய பேர் விளக்கம் சொல்லியாச்சு. எங்க ஐயா வாரியார் சுவாமியும் விளக்கம் சொல்லிட்டார். இந்த உடம்பு 6 சக்கரங்களை கொண்டது.
தெரிஞ்சுக்கணும்ல. ஓ,
அது ஆணுக்கு உண்டு, பெண்ணுக்கு உண்டு. என்ன சக்கரம்னா இங்க குண்டலின்னு சொல்றோம்ல, அது மூலாதாரம்னு பேர்.
ஆமா. ம், அடிவயிறு,
அடி வயிறு. அதான் முன்ன இட்டதி முப்புறத்திலே, பின்ன இட்டதி தென்னிலங்கையிலே, அன்னை இட்டதி அடி வயிற்றிலே. அன்னை இட்டத்தி அடி வயிற்றுலனா வேகுதே கும்பி ஐயோன்னு வயிற்றுல அடிச்சுக்கிட்டு அழுகிறாங்களா, அங்கே இருக்கு ஒரு வெப்பம், அது சூடு, அது நெருப்பு.
அடி வயிற்றுல. ஓ
அது பற்றி மேலே வரும்பொழுது அந்த சக்கரம் சுழல ஆரம்பிக்குது. அதுதான் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி என்ற 6 ஆதாரங்கள் உண்டு. இந்த 6 ஆதாரமே புறத்தே படை வீடுகளாக இருக்குது.
ஓ
இந்த வெப்பமான மூலாதார படை வீடு தான் முதல் படை வீடு திருப்பரங்குன்றம்.
ஓ ஓஹோ,
சுவாதிஷ்டா மூலாதாரம் சுவாதிஷ்டானம் ரெண்டு தான் திருச்சீரலைவாய் என்ற திருச்செந்தூர்.
திருச்செந்தூர்,
மூணாவது மணிபூரகம் என்பதுதான் அந்த திரு ஆவின் பழனி இல்ல, பழனி அப்புறம் வந்தது திரு ஆவினன்குடி இருக்கா.
பழனி, திரு ஆவினன்குடி குடி. ஆமா ஆமா.
இப்ப நாலாவது படை வீடு தான் திரு ஏரகம் என்ற அது சுவாமி மலை திரு ஏரகம்.
சுவாமிமலை.
அது அநாகதம்னு பேரு.
ஆமா.
நாகதம்னா தட்டுவது, அநாகதம்னா தட்டப்படாது.
ஓ, எப்படி?
ஒரு விளக்கம் சொல்லவா? ஒண்ணு ஒன்னோட சேர்ந்தா சத்தம் வரும், சத்தம் வரும்.
ஒண்ணு ஒன்னோட சேர்ந்தா சத்தம் வரும்.
ரெண்டு ஒன்னு ரெண்டாகும் போதும் சத்தம் வரும்.
ஆமா, சத்தம் வரும், சத்தம் வரும், சத்தம் வரும்ல,
இப்ப ஒண்ணு ஒன்னோட சேர்ந்தா சத்தம், ஒன்னு ரெண்டாகும் போதும் சத்தம். இப்ப ரெண்டு கையை சேர்த்து தட்டுனா வருது. ஒரு பாத்திரத்தை இன்னொரு பாத்திரத்தோட போட்டா தடா முடான்னு சத்தம்.
சத்தம் வரும்ல. ஆமா,
ஒரு பொண்ணு மாப்பிள்ளையை விரும்பி கல்யாணம் வச்சா மங்கள மேல வாத்திய சத்தம்.
சத்தம்.
இப்ப இதெல்லாம் ரெண்டு ஒன்னாகும் போது சத்தம், ஒன்னு ரெண்டாகும் போதும் சத்தம்.
ஆமா. எப்படி?
ஆமா, ஒரு குச்சியை ஒடிச்சா சடக்குன்னு சத்தம் கேட்க.
அப்போ ஒண்ணு ரெண்டாயிருச்சு.
ஒரு துணியை கிழிச்சா சத்தம் வருமா வராதா?
ஒண்ணு ரெண்டாங்க வருதுல,
இப்ப ரெண்டு பேர்ல ஒருத்தர் போயிட்டா வரும்ல.
சத்தம் வரும்ல.
ஆனா இதெல்லாம் நடக்குது இயற்கை.
ஓ
அதுலயும் தன்வினை பிறர் வினைன்னு இலக்கணம் சொல்லுது. ஆனா தட்டாமலே ஒரு இடம் ஓசை வரும். அதுதான் இந்த அநாகதம்ங்கிற இதயம் இருக்கிற இடம்.
ஓ
நாகதம்னா தட்டுவது, அநாதகம்னா தட்டப்படுவது. தட்டாமலே அது தட்டிக்கிட்டே இருக்கும்.
லப்பு டப்பு லப்பு டப்புன்னு
அது தட்டலைன்னா அப்புறம் காலையில வேற ஆளு வச்சு.
நம்ம தப்பு டப்பு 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 இங்கே தட்டிடுவாங்க.
அப்ப ரொம்ப முக்கியம் இதய சுவாசம். அந்த சுவாசம் என்ற மூச்சு பயிற்சி எல்லாம் செய்யணும்.
ஆமா
அப்ப அடுத்து ஆறாதான் இருக்கா?
ஆமா ஆமா.
4 சொல்லியாச்சு. என்னென்ன? மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபுரகம், அநாகதம், விசுத்தின்னு ஒரு அஞ்சாவது இருக்கு.
அநாகதம், 5 திருத்தணி.
அஞ்சு அங்க திருத்தணி இருக்கா? ஆமா, அங்க திருத்தணி மலையில இருக்கு முருகப்பெருமான். அது அஞ்சாவது படை வீடு. ஆறாவது பழமுதிர்ச்சோலை என்ற திருமாலிருஞ்சோலை.
அது காலையில முடிச்சு வைக்க போறீங்க.
இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குயா. அது மட்டும் இல்ல, கந்தன் இல்லாத இடம் எங்க இருக்கு?
எனக்கு சின்ன
நம்ம எல்லாம்
ஒரு விஷயம் சாமி, வேற ஒண்ணும் இல்ல. இப்ப சூர சம்காரம்னா என்ன சாமி?
சம்காரம்னா அர்த்தம் என்ன தெரியுமா? சம்னா நல்ல, ஆரம்னா ஒடுக்குவது. சம்னா நன்றாக, ஆரம்னா ஒடுக்குவது. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆணவத்தை ஒடுக்கிறது. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன்.
அப்ப அழிக்கிறது கிடையாதா?
இல்ல, சம்காரம்னா ஒடுக்குதல்னு அர்த்தம். இன்னும் உனக்கு புரியுற மாதிரி சொல்றேன். பூவெல்லாம் வாங்கி வச்சிருக்க, பக்கத்துல நார் இருக்கு.
சரி.
பூ உதிரியா இருந்தா அழகா இருக்காது.
ஆமா, அழகா இருக்கும்.
அதை ஆரமா தொடுத்துட்டோம்னா, அதனாலதான் சம்னா நன்றாக, ஆரம்னா ஒடுக்குவது. உதிரியா இருந்த பூவை ஒடுக்கி எப்படி ஆரமாக வைத்தோமோ அதுபோல அவனுடைய ஆணவ மலம், கண்ம மலம், மும்மலங்களை ஒடுக்கி தன் வயப்படுத்திக் கொண்டான் இறைவன் முருகப்பெருமான்.
ஓ,
அதனாலதான் சம்ஹாரம்னு பேரு. ஆமா, மகிழ்ச்சி.
ரொம்ப சந்தோஷம் சாமி. நாரதரு, உங்க அப்பா
நான் தான் பிரம்மா.
பரவாயில்லையா?
என்ன எங்க அப்பாவையா?
நான் பார்த்திருக்கேன் உங்க அப்பாவை. ஆமா, சும்மா இருங்க.
எங்கப்பா பார்க்க வாய்ப்பு இல்லையே. எங்க பார்த்த?
நான் கிட்டத்தட்ட வாரத்துல 4 நாள் பார்த்துருவேன். ஆமா
வாரத்துல 4 நாள் நீ பார்க்க பெரிய பாக்கியசாலி தாயா. எங்க அப்பனையே நீ பாக்குறேன்னா சும்மா கொடுத்து வச்சிருக்க நீ.
ஆமா. 10 ரூபா அவர் எனக்கு கடன் தரணும். நீங்க வேற, பூரா கடையில தான் ஓடுது.
என்னடா கடைசியா எங்க அப்பனை கடங்காரன் ஆக்கி விட்டேன். வாழ்வட்ட. டேய், இந்த நாட்டுல மகளிர் மன்றம்னு ஒண்ணு இருக்குல்ல, சுய உதவி குழுன்னு இருக்கு.
ஆமா ஆமா.
ஆத்தா ஒவ்வொருத்தரும் எத்தனை குழுவுல இருக்கிறிய?
பூரா ஒவ்வொரு ஆளும் 15 குழு 20 குழு. அது புருஷன்காரன் வேலைக்கு போய் 25 ஜென்மம் எடுத்தாலும் கட்ட முடியாது.
நமக்கு சொல்லு, நம்ம நமக்கு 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 கடன் வாங்குற போதே வாங்கி வேற ஆள்கிட்ட கொடுத்து விட்டுலான்னு பரிதவிக்குது.
அதை நோகாம நோகடிக்கிறது. வேலைக்கு போ வேலைக்கு போ, காய்ச்சல் இருந்தாலும் வேலைக்கு போகணும். அதுதான் பெரிய விஷயம்.
அதுலயும் சும்மா இருந்துச்சு என்ன பெத்த தாய்மாருங்க. ஏதோ இப்படி காப்படி அரைப்படி அரிசி இருந்தா அதை புருஷன் பிள்ளைகளுக்கு ஆக்கி கொடுத்துட்டு நிம்மதியா இருந்துச்சு. வழியக்க கொண்டு வந்து உங்களை எல்லாம் உயர்த்திடுவோம், நீங்க நல்லா வந்துடலாம், கடன் வாங்குங்கன்னு கொண்டாந்து கொடுத்துவிட்டு இப்ப கடனை வசூலிக்கிறங்கிற பேர்ல வீட்டு வாசப்படியில் உட்காந்துடுறாங்க பொழுது விடியும்னு.
அது எப்படி
அத்தனை பேர் பதறி கதறி எத்தனை பேர் செத்து போனா தெரியுமா?
தாய்மார்கள் தான் நேர்மையா இருப்பாங்களாம். பணத்தை உடனே கட்டுவாங்களாம். எப்படி கட்டுவாங்க? வாங்கி அடுத்தவனுக்கு கூட புருஷனை போட்டு நோகாம கொள்றது.
கொல்றது. அது மட்டும் இல்லையா, ஒரு குழு கட்டி முடிச்சுட்டான்னு வச்சுக்க, ஒரு குழுவுல எடுத்தவங்க பணம் கட்டி முடிச்சு இனிமே வாங்க வேண்டாம்னு அவங்க நினைச்சா, இவன் சொல்றேன் வாங்கலன்னா விட முடியாது, நீ வாங்கியே ஆகணும்னு கட்டாயப்படுத்துறேன்.
கட்டாயப்படுத்தி எல்லாரையும் கடனாளி ஆக்கி வச்சிருக்காங்க இந்த நாட்டுல. அப்படின்னா என்ன திட்டம் தெரியுமில்ல?
எழுத்து பேசக்கூடாதுல.
அப்படின்னா என்ன திட்டம்?
என்ன திட்டம்?
மொத்தமா எல்லாரும் கடனாளி ஆக்கி வைக்கணுங்கிறது அவங்க திட்டமே. தேவையில்லை குழுவெல்லாம் தூக்கி வச்சுட்டு நிம்மதியா உழைச்சி சாப்பிட்டு நிம்மதியா இருந்தோம்ல.
இத சொல்றீங்க, இத சொல்றீங்க.
எவ்வளவு சிக்கல் சொல்ல வந்த கதை ஒரு பக்கம் இருக்குடா.
இதை நம்ம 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 காசு கை நீட்டு வாங்கிட்டு கடங்காலை ஆயிரும். நம்ம வாங்காமலே இந்திய கணக்குல ஒவ்வொரு மனுஷனும் எத்தனையோ கோடி கணக்குல இருக்கின்றியான். நான் அந்த கோடி கணக்கை நான் என் பிறந்ததுல இருந்து பார்த்தது கிடையாது காசை. ஆனா என் பேர்லயும் கோடி கணக்குல கடை இருக்குன்னு சொல்றியான்.
ஆமா, 1150 லட்சம் கோடி கடன் இந்தியா.
அதுல எனக்கு மட்டும் கோடி கணக்கா இருக்கு.
உனக்கும் ஒரு பங்கு இருக்கு.
அப்புறம் சொல்றீங்க நான் அந்த காசை கண்ணை பிடிச்சு பார்த்தனா
நான் என்ன, நீ பயப்படுற பாரு, ஒரு பயம் வந்துருச்சுல உனக்கு. எதுக்கு வாங்கினாங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியல, யாருக்கும் இல்லை.
உண்மைதானே?
இன்னும் தெருக்கோடியில பல பேர் திருறேன். சோத்துக்கு வழி இல்லாம இரவு நேரத்துல 38 கோடி பேர் தூங்க போறேன் ஆய்வு சொல்லுது. ஆனாலும் நாடு கடன்ல இருக்கு.
அது நம்ம நாட்டுல வாங்கினா பரவாயில்ல, வெளிநாட்டுக்காரன் வாங்கி வச்சிருக்கேன்.
ஆமா, இதெல்லாம் பல திட்டம், அதெல்லாம் பெரிய கதை. அந்த கதையெல்லாம் போகட்டும். ஏன்னா மொத்தத்துல கடனாளி ஆக்கி வைக்கணுங்கிறதான் திட்டமே. அதனால தாய்மார்கள்லாம் நல்லா இருந்தவங்களெல்லாம் கெடுத்து வச்சுட்டாங்க.
உங்க அப்பாவை பாப்பீங்களா?
எங்க அப்பா எங்க பார்த்த நீ?
இல்ல உங்க அப்பா பாப்பீங்களா?
ஆமா பாப்பனே.
பாத்தீங்கன்னா மரியாதை அந்த 10 ரூபாய் கொடுக்க சொல்லுங்க.
போடா எடுபட்டவளை, எங்க அப்பா அதுவும் உன்கிட்ட கடன் வாங்குறாரு.
கடை வாங்கலைங்க, சாப்பிட்டு போட்டு காசு கொடுத்தேன், சில்லறை வரல.
ஓ, அப்ப எவ்வளவு கொடுத்த?
மேலூர் பஸ் ஸ்டாண்ட்ல கூழு கடை போட்டுருக்காருல,
அடப்படா எடுபட்ட வேலை. நல்ல வேலை,
செம்பு 40 ரூபா சொல்றாரு, 10 ரூபா குறைக்க சொல்லுங்க.
நல்லதுதான். கூழு சாப்பிடுறது நல்லதுதான். ஆமா, நவதானியம் இருந்துச்சுல நம்மகிட்ட.
பாத்தீங்களா? என்ன
நவதானியமும் நமக்கு உடலுக்கு ஆரோக்கியமா இருந்துச்சு. அதை பூரா இப்ப தெருவில் வந்து கிடக்கு.
வீட்டுக்குள்ள இருந்த கூழு இன்னைக்கு தெருவுக்கு வந்துருச்சு.
தெருவுக்கு வந்துருச்சு இல்ல. எவ்வளவு பெரிய மோசம் பண்ணிருக்கிறோம். நாகரிகங்கிற பேர்ல அத்தனையும் தொலைச்சிட்டோம். எங்க போய் சொல்ல, இங்க நவதான் நெல் இயற்கையா செயற்கையா?
ஆமா, நெல்லி வந்து இயற்கையில இப்ப எப்படி சொல்லு?
செயற்கை, எப்போதும் செயற்கை.
ஆமா ஆமா,
நெல் இயற்கைன்னு நீ எப்படி சொல்ற?
நம்மளே.
நவதானிய இயற்கை.
ஆமா, என்னென்ன?
நவதானியம் என்னென்ன? எள்ளு, கொள்ளு, பயறு, உளுந்து, இதெல்லாம் நவதானியத்துல வருது.
ஆமா,
நவதானிய பயிர்களை முளைக்க போட்டா தண்ணி நிறுத்தி வைக்க முடியுமா?
முடியாது.
அழுகி போயிடும்.
ஆமா
தண்ணி தேவைப்படும், ஆனா தண்ணிக்குள்ள வளராது. ஆனா நெல்லு மட்டும் வரப்ப உயர்த்தி கட்டி தண்ணிக்குள்ள வளரும்.
ஆமா.
அதனாலதான் அதுக்கு பேரு செயற்கை.
ஓ
ஏன் செயற்கைன்னா 8000 80,000 ஆண்டுகளுக்கு முன்னே நெல்லை கண்டுபிடிச்சாச்சு. நெல்லை கண்டுபிடிச்சவனுக்கு பேரு நெல்லையப்பன்னு பேரு.
ஆ
நெல்லை கண்டுபிடிச்சு அதுக்கு வேலி அமைச்சதுனாலதான் திருநெல்வேலின்னு பேரு.
ஓ
அது கையில வச்சிருந்தா சுத்தப்படாது, உற்பத்தி பண்ணுவோம் தெளிச்சதுனாலதான் திருத்தெளிச்சேரின்னு பேரு.
ஆ இருக்கு.
இருக்கா? அப்ப நெல்லை ஏன் பரந்த நிலப்பரப்புல வயரப்ப உயர்த்தி கட்டினாங்க இந்த தமிழர் வேளாண்மை. தமிழர் வேளாண்மை என்பது இந்த உலகத்துக்கே எடுத்துக்காட்டானது. நீர் ஆதாரத்தை பூமியில நிறுத்தி வைக்க, மேலே ஆவியாகி போய் பருவமழை பெய்ய அத்தனையும் பொய்க்கிற அளவுக்கு இது நடந்துச்சா? யார் நடத்துனது கண்டுபிடிக்காமலே அடிக்கணும். ஆனா அடிச்சா வலிக்கப்படாது, அடிச்சோம்னு தெரியக்கூடாது.
பொய்யடியா?
இப்படியே நடக்குது. அப்படியே நடக்கையிலே காலை வெட்டிடுற மாதிரி.
ஆ
வாழைப்பழ தோல் இருக்க சொல்ல பிடிங்கன்னு ஒரு பழமொழி இருக்கா?
இல்ல, இருக்கு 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 இருக்கு.
இருக்கு, தெரியாத இருக்குல்ல? அது மாதிரியே நடக்குது இந்த நாட்டுல.
ஆ பாத்தீங்களா?
இதெல்லாம் சொல்லணும் இந்த மக்களுக்கு. அதனால சரி இருக்கட்டும்.
இருக்கிறது உங்க அம்மா பேரு பாத்தீங்களா?
கலைவாணி நமக்கு நாவுக்கரசி.
முந்தானத்தின் திணைத்தாள்ல பூரா உங்க அம்மா பேரு தான்.
எங்க அம்மா பத்தியா செய்தி இல்லையா?
ஆமா ஆமா.
அடடே, அப்ப நல்ல விஷயம் தானே.
சட்டமன்ற உறுப்பினர் வீட்டுல 15 ரூபாய் நகையை களவாண்டுருச்சாம்ல.
ஏ, வடா எடுவட்டா களவாணி பல யாரை போயிட சொல்ற நீ? எங்க அம்மா கலைவாணி நாவுக்கரசி கலைச்செல்வி தமிழ்ச்செல்வியினுடைய மகனான், தமிழுக்கு சொந்தக்காரியம்.
நீங்க தானே களவாணி. நீங்க இந்த தாமரை மலர்ல உட்காந்துருப்பாங்களே,
வெள்ளை கலை உடுத்தி வெள்ளை பணி பூண்டு வெள்ளை அரியாசனத்தில் வீற்றிருப்பாள் அரசர்களோடு வீணை மீட்டுவார்.
வீணை வீணை. ஓ இருக்கட்டும் சாமி. நான் யாருன்னு வீரத்தேவன் நம்பிராசன்.
நீங்க ஆமா, உங்க பேரு? ஓ, உங்க அப்பா பேரு? நம்பி, இந்த வேட்டுவ தலைவர் நம்பி.
ஆமா.
ஓ, இங்க
சரி, எனக்கு சின்ன ஒரு விஷயம் கேட்டுக்கிறேன்.
இன்னும் சந்தேகமா?
நீ இந்த உலகத்துக்கு பூரா நீ சுத்தி வர்றீங்க, உங்களுக்கு உலகத்தை எல்லாருமே தெரியும்ல.
தெரியும்.
ஒரு நல்ல ஒரு புரோக்கரா இருந்தா கூட்டுவாங்க.
எதுக்கியா
இந்த வேலிமலை இருக்குல்ல, எங்க அப்பன் கருத்து எனக்கு தான்.
மலையை உடைக்க?
என் தங்கச்சி வந்து நான் சொல்றத தட்டி கேட்காது.
சரி.
ஆமா, இந்த தலைவி என் தங்கச்சி தான். எங்க அப்பனுக்கு அப்புறம் எங்க அப்பனை அதை கழட்டி அவர் கழுத்து நான் போட்டு மலையை ரெண்டா உடச்சு விற்க போறேன்.
அதனால உங்க அப்பாவுக்கு என்ன முயற்சிடா, நல்லா இருக்குடா இந்த கதை. ஒரு நாட்டுல ஆமா ஆமா ஓன் சொத்து
ஆமா, ஏன் சொத்தை நான் விற்கிறது யார்கிட்ட கேட்கணும்? அவன் அவன் என்னென்னமோ விற்காம கேட்காம செய்யறேன், நான் செய்யறதுக்கு என்ன?
இந்த மலையை உடைக்க.
இதை ரெண்டா உடைச்சு ஒரு கும்பங்க எங்க அப்பனுக்கு, மிச்சத்தை பூரா நானே எங்க அண்ணன் தம்பி தங்கச்சியில எடுத்துக்கிறோம்.
எப்படி யோசிச்சிருக்கான் பாருங்க. பாவ புருவனை இங்க வந்துருச்சேடா.
அப்புறம் எப்படி என் தங்கச்சி கட்டி கல்யாணம் பண்ணி வைக்கிறது?
அது ஏன்னா உங்க அப்பாட்ட சொன்னா கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாரா?
அந்த அளவு அதுக்கு ஆக மாட்டாரு.
அதான் கூட்டிட்டு வர்ற வயலுக்கு இந்த பயிர் கல்யாணம் பண்றதுக்கு மலையை உடைச்சு வைக்கிறீங்களா?
இருந்தாலும் நாங்க வசதியா இருக்கணுங்க.
ஒரு விஷயம் தெரியுமாடா?
சொல்லுங்க.
பக்கத்து மாநிலம் கேரளா.
ஆமா,
கேரளாவில் தான் பட்டா இடத்துல இருக்கிற ஒரு குச்சை கூட ஒடிக்க முடியாது.
அங்க கவர்மெண்ட்ல சொல்லி அதுக்கு அதுவுமே ஒரு மரத்தை ஊண்டி வச்சு நான் நட்ட வச்சாதான் வெட்ட முடியும்.
ஒரு மரத்தை நீ வெட்டணும்னா 5 மரம் நட்டுட்டு தான் வெட்டணும்னு உத்தரவு போட்டா தான் வெட்ட முடியும்.
வெட்டான. ஆமா, அங்கே மண் எடுக்க முடியாது.
ஆனா இங்க எதை வேணாலும் வெட்டலாம்.
எப்படி வெட்டலாம்? யார்ட்டும் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை.
என்னடா கொடுமை இதெல்லாம். ஆமா, எல்லாத்தையும் மரத்தை மலைகளை மட்டும் வெட்டல, மனுஷனை கூட சர்வசாதாரண வெட்டி போட்டு போயிருக்கேன்.
அங்கே மலையை வெட்டக்கூடாது கேரளாவுல. பாத்தீங்களா?
ஆமா, ஒரே மாத்தைக்குள்ள 133 படுகொலைகள் நடந்திருக்கு. யார் சொல்லுவா? யாரு எங்கேயோ நடக்குது.
இன்னைக்கு நான் வண்டியில இருந்து நான் கீழே விழுந்த இடத்துல ஒருத்தன் வெட்டி தான் கொண்டிருக்காங்க. அந்த இடத்துல நான் விழுந்து வந்தேன்.
ஐயா சரி போட்டேன். ஆமா இருக்கட்டும். ஆமா, இங்க சத்தம் கேட்டுச்சே.
ஆமா, ஆமா, என் தங்கச்சி உடன்பிறவா சகோதரி
ஆலோலம் சோனு வள்ளி சகோதரி வள்ளிய பார்க்கணும்.
பார்க்கணுமா? அதுக்கு முன்னாடி நம்மால குள்ளி, அதுக்கு முன்னாடி நம்மால குள்ளி.
அது யாரு உனக்கு?
யாரு? எனக்கு ஆளு.
அப்படியா?
ஆமா, இல்ல இப்பதான் தோது பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
கல்யாணம் பண்ண போறியா?
அமையல அந்த பிள்ளை ஒட்ட மாட்டேங்குது சாமி.
என்ன மேல நீ நல்லா நடந்துக்க, உன் நடவடிக்கை நல்லா இருந்தா பிரியமா பேச போகுது.
அது ஒட்டினா தானே தெரியும் நல்லா இருக்கா நல்லா.
அட சண்டாளப்பல. ஆமா, ஒரு பாட்டு வேற எழுதிவிட்டாங்க, கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா ஓடி போய்.
ஓடி போலாமா? ஓடி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமா?
என்னடா எல்லாம்
தாலியத்தான் கட்டிக்கிட்டு பெத்துக்கலாமா? இல்ல புள்ள கட்டி பெத்துக்கிட்டு கட்டிக்கலாமா?
இதெல்லாம் உங்களுக்காக தான் பாடியிருப்பாங்க எவ்வளவு இருக்கு.
கொலைய அக்கிரியா அம்மாளே.
சரி கூப்பிடியா பாப்பா.
மாத்தி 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 மாத்தி.
வா.